மாசி மாதத்துல வரக்கூடிய காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பின் சிறப்புகள் என்ன? காரடையான் நோன்புக்கு பெண்கள் என்னென்னலாம் விரத முறைகளை மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு?
காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மாசி மாதத்தினுடைய இறுதியிலும் பங்குனி மாதத்தினுடைய தொடக்கத்திலும் வரக்கூடிய நோன்பு தான் இந்த காரடையான் நோன்பு. கணவன் மனைவியிடையே அதிகப்படியான ஒற்றுமையும் கணவனுக்கு நீண்ட ஆயுள் தரக்கூடிய ஒரு உன்னதமான விரதங்கள்ல இந்த காரடையான் நோன்பு முதன்மையானதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு இந்த வழிபாடு நமக்கு மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த காரடையான் விரதத்தை யாரெல்லாம் இன்னும் எடுக்கலாம்னா முறையாக கிடைக்கும் அம்பிகை அந்த பிரார்த்தனையை அடுத்த மாத பங்குனி வருவதற்குள் நிறைவேற்றி விடுவாள் என்பதுதான் இந்த விரதத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பம்சம்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுமங்கலித்துவம் அதிகம் தரக்கூடிய இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பின் சிறப்புகள் என்ன? காரடையான் நோன்புக்கு பெண்கள் என்னென்னலாம் விரத முறைகளை மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு?
பொதுவாமா இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மாசி மாதத்தினுடைய இறுதியிலும் பங்குனி மாதத்தினுடைய தொடக்கத்திலும் வரக்கூடிய நோன்பு தான் இந்த காரடையான் நோன்பு. பொதுவா இந்த காரடையான் நோன்பை முதல்ல கடைபிடித்தது யார் அப்படின்னா சாவித்ரி என்பவள் சத்தியவானுக்காக கடைபிடித்த மிக முக்கியமான ஒரு நோன்பு. இந்த நோன்பை சரியாக இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே அதிகப்படியான ஒற்றுமையும் கணவனுக்கு நீண்ட ஆயுள் தரக்கூடிய ஒரு உன்னதமான விரதங்கள்ல இந்த காரடையான் நோன்பு முதன்மையானதாக சொல்லப்படுகிறது. சரி, இந்த காரடையான் நோன்பு அப்படின்றது எந்த தெய்வத்தை மையப்படுத்தி எடுத்தால் நல்லது அப்படின்னு நாம கவனிச்சு பார்த்தோம்னா காஞ்சி காமாட்சி அம்பிகையை நாம வழிபாடு செய்வது நன்று. அதிலும் எதன் அடிப்படையில் நாம வழிபடுறது நண்பு நன்று அப்படின்னா கலசத்தின் வடிவில் அம்பிகையை ஆவாகனம் செய்வது நல்லது. சரி, இப்ப கலசத்தின் வழியில் அம்பிகையை ஆவாகனம் செய்யணும்னா எப்படி செய்யலாம்னா, நீங்க வரலட்சுமி நோன்பு அப்படின்னு ஒண்ணு கடைபிடிச்சிருப்பீங்க. இந்த வரலட்சுமி நோன்புல எப்படி வந்து கலசத்தை அமைத்தீர்களோ அதே முறையில் தான் இந்த கலசத்தை நம்ம என்ன பண்ணியாகணும்னா அமைத்தாகணும். அப்போ வாழை இலை, பச்சை அரிசி, கலசத்திற்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா பச்சை அரிசி நிரப்பிக்கலாம். அதுக்குள்ள ஒரு எலுமிச்சை பழம், தங்க நாணயம், வாசனை திரவியங்கள்லாம் போட்டுக்கலாம். மாவிலை வைக்கலாம், மஞ்சள் பூசிய தேங்காய் வைக்கலாம். அதற்கு மேல் நீங்கள் அம்பிகையினுடைய திருவதனம் ஏதாவது வைக்கிறீங்கன்னா தாராளமா வச்சுக்கலாம். மேலே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வாசனை மிக்க மலர்கள், தாழம்பு இதெல்லாம் கொண்டு இந்த கலசத்தை அலங்கரித்து என்ன பண்ணணும்னா சரடு, நம்ம எப்போதுமே வந்து வரலட்சுமி நோன்பு காலகட்டத்துல மஞ்சள் நூல்ல மல்லிகைப்பூவை கோர்த்து சரடு பண்ணியிருப்போம். அந்த மாதிரி சரடை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டுல எத்தனை பெண்கள் இருக்கிறார்களோ, மூத்தவராக இருக்கட்டும் இளையவராக இருக்கட்டும், அதற்கு தகுந்தாற் போல சரடை வந்து நீங்க வந்து தயார் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காரடையான் நோன்பை காலையிலும் வழிபடலாம், மாலையிலும் வழிபடலாம். பொதுவா அம்பிகையின் வழிபாடு காலை காட்டிலும் மாலையில் நல்லது. ஸோ காலையிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா விரதம் இருக்கலாம். அதாவது பால், பழம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து சத்தியவான் சாவித்திரி கதைகளை முழுமையா படிக்கலாம். படிச்சு முடிச்சுட்டு மாலை நேரத்துல நாம என்ன பண்ணலாம்னா அம்பிகைக்கு இந்த விரதத்துல சாவித்திரி என்ன பண்ணாங்களோ அதை தான் வச்சு பண்ணணும் அப்படின்னு விரத நடைமுறையில இருக்கிறது. அதனால மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பருப்பு அடை, அதுக்கப்புறம் வந்து உருக்காத வெண்ணெய், இதை வச்சுதான் என்ன பண்ணுவாங்கன்னா நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. நீங்க கூட ஏதாவது எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும்னா தாராளமா வந்து பாத்தீங்கன்னா அவல், பொரி, அதுக்கப்புறம் பழங்கள், அதுக்கப்புறம் ஆவியில் வேக வைத்த பொருட்கள் அத்துணையுமே நீங்க தாராளமா என்ன பண்ணலாம்னா நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். காஞ்சி காமாட்சியினுடைய ஆஹ் ஸ்லோகங்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறது ரொம்ப நல்லது. அம்பிகையினுடைய நூத்தி எட்டு போற்றிகளை சொல்லி கதம்ப மலர்களால் அம்பிகையை மாலை நேரத்துல அர்ச்சனை பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதற்கு பிறகு அந்த மாங்கல்ய சரடை தானும் வயதில் மூத்தவர்களும் இளம் பெண்களுக்கும் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காரடையான் நோன்பு வரும்பொழுது நம்ம வீட்டுல வந்து சுமங்கலிகளுடைய கூட்டம் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த அளவுக்கு சுமங்கலிகளுடைய வருகையும் அவங்களுக்கு நீங்க தாம்பூலம் வைத்து கொடுக்கிறீர்களோ அந்த அளவிற்கு இந்த வழிபாடு நமக்கு மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், இந்த காரடையான் நோன்புல நீங்க வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு ஏதாவது சிறு வெள்ளி நாணயம் கொடுக்கிறது ரொம்ப நல்லது. ஐயா எங்களால வெள்ளி நாணயம் எல்லாம் கொடுக்க முடியாது, வேற ஏதாவது அதுக்கு ஆல்டர்னேட் இருக்கா அப்படின்னா வெற்றிலை தாம்பூலம் ஜாக்கெட் பிட்டோடு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து கொடுத்தால் இந்த காரடையான் நோன்பு நல்ல பூர்த்தியா இருக்கும். இந்த நோன்பு அன்னைக்கு சிவப்பு நிறத்தில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரியோ அல்லது பட்டாடையோ உடுத்தி கொண்டு நோன்பு இருப்பது நல்லது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஜவ்வாது, கோரஜனம் இதை கொண்டு நல்லா குளிக்கும் பொழுது பைத்தமாவு, அன்னைக்கு வந்து ஆர்டிபிஷியலா சோப்பு போட்டு குளிக்காதீங்க, பைத்தமாவு போட்டு குளிச்சுட்டு இந்த ஜவ்வாது கோரஜனம் எல்லாம் உடல்ல அழகாக பூசி கஸ்தூரி மஞ்சள் பூசி உங்களை ரொம்ப நல்லா மங்களகரமா வச்சுக்கோங்க.
எந்த அளவுக்கு இந்த நறுமண பொருட்கள் உங்க உடலை நறுமணமா வைத்துக்குதோ அந்த அளவுக்கு நல்லது. இந்த உலகத்துல, அதுவும் குறிப்பா தமிழகத்துல எந்த அளவிற்கு வாசனை மலர்கள் இருக்கிறதோ அந்த வாசனை மலர்கள் எல்லாம் உங்கள் தலைகள்ல நீங்க என்ன பண்ணிக்கணும்னா நிறைய சூடிக்கணும். கைகள்ல பாத்தீங்கன்னா கண்ணாடி வளைகள் அதிகமா அணிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி சம்பந்தப்பட்டுள்ள தெய்வ குறியீடுகள் உள்ள நகைகளை நீங்க அணிஞ்சுக்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. அதனால அந்த விரதத்தின் போது உங்களை யாராவது ஒருவர் பார்த்தால் நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலியான மனநிலை உங்களை பார்த்த மாத்திரமே கிடைக்கணும். அப்போ அதை நமக்கு ரொம்ப ஐடென்டிஃபை பண்ணி காட்டுறது எதுனா கொலுசினுடைய சப்தம், நெற்றியில் வைத்திருக்கக்கூடிய குங்குமம், அழகான மலர்கள், வாசனை உள்ள மலர்கள், முகத்திலும் கால்களிலும் கஸ்தூரி மஞ்சளும் மருதாணியும் கமகமன்னு இருக்கிறது தான் இதனுடைய அடையாளமே. ஸோ இந்த தோற்றத்தில் இருந்து இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடித்தல் மிக மிக அவசியமானது. மாலை நேரத்தில் பெண்களுக்கு விருந்து உபசரிப்போடு தாம்பூலத்தோடு நாணயம் கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம்னா ஃபண்டாஸ்டிக்கான ரிசல்ட் வந்து நமக்கு கண்கூடாக கிடைக்கும். நாம விரதத்தில் காலையிலிருந்து உண்ணாம இருந்து மாலை நேரத்தில் விரதத்தை பூர்த்தி பண்ணி சரடு அணிவித்து நாம முதல்ல ஏதாவது ஒரு பெண்ணுக்கோ அல்லது சிறு குழந்தைக்கோ நெய்வேத்தியத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நாம சாப்பிட்றது தான் இந்த விரதத்தினுடைய மிக முக்கியமான பலம். இந்த காரடையான் விரதத்தை யாரெல்லாம் இன்னும் எடுக்கலாம்னா, யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கிறதோ, பெண்கள் வந்து தனக்கு பிடித்த கணவன் வேணும் அப்படின்ற ஒரு ஆசை, ஒவ்வொரு கணவர் இப்படிதான் தனக்கு வரணும்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த முடிவு பண்ணி வச்சிருக்கிறத கற்பனையாக விரத பலனில் அம்பிகையிடம் கேட்டால் முறையாக கிடைக்கும். அம்பிகை அந்த பிரார்த்தனையை அடுத்த மாத பங்குனி வருவதற்குள் நிறைவேற்றி விடுவாள் என்பதுதான் இந்த விரதத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பம்சம். வாய்ப்பு இருப்பவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அம்பிகை ஆலயத்திற்கு குங்குமம், சிவப்பு நிற புடவை, அதே போன்று தாழம்பு நீங்க வந்து தானம் கொடுக்கிறது ரொம்ப நல்லது. தாழம்பு கிடைக்கலன்னா மல்லிகை பூ, மறிக்கொழுந்து, அதற்கு அடுத்தபடியா கனகாம்பரம், இதையெல்லாம் சேர்த்து தொடுத்த மலரை வாழைநாரில் தொடுத்து அம்பிகைக்கு வந்து நீங்க அர்ச்சனைக்கு வந்து கொடுக்கிறது அதை விட விசேஷம். இதெல்லாம் நீங்க இந்த காரடையான் நோம்புல ஃபாலோ பண்ணும் பொழுது நல்ல மாற்றம் இருக்கும். அன்றைக்கு முடிந்தவரை கணவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை அதிகம் பெறுவதற்கு முற்படுங்கள். உங்க கணவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்ன செஞ்சு கொடுத்தா சிறப்பாக அவர் மகிழ்வாரோ அதன்படி நீங்கள் நடந்து கணவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி திருமாங்கல்யத்தில் கணவர் கையின் மூலம் குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். நெற்றி வகுட்டில் க கணவர் கையால் குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். நல்ல பலனை இந்த காரடையான் நோன்பு தரும். ஸோ இதன்படி எளிமையாக இந்த கலசத்தை நீங்க அம்பிகையை எழுந்தருளல் பண்ணி வழிபடலாம். இந்த தூப தீப ஆராதனை காண்பிக்கும் பொழுது அனைத்து பெண்களும் மூன்று எண்ணிக்கையில், ஐந்து எண்ணிக்கையில், ஏழு எண்ணிக்கையில் இணைந்து தீபாராதனை வந்து நீங்க காண்பித்து இறுதியாக இந்த இது எல்லாம் முடிஞ்சதற்கு பிறகு நீங்கள் அடுத்த நாள் காலையில நீங்க வந்து சாதாரணமாக நம்ம திருஷ்டி எடுப்போம். அந்த மாதிரி வந்து சுண்ணாம்பு கலந்த நீரில் திருஷ்டி எடுத்துட்டு கலசத்தை நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா அப்புறப்படுத்திடலாம். அரிசி பருப்பு எல்லாத்தையும் நீங்கள் என்ன அரிசியை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நீங்கள் சமைக்கிறதோட அரிசியோட என்ன பண்ணிடலாம்னா சேர்த்துடலாம். மற்ற பொருளெல்லாம் நம்மளுடைய சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காரடையான் நோன்பு இருந்துச்சுன்னா ஒரு நல்ல லைஃப், நல்ல வாழ்க்கை, நல்ல நிறைந்த கணவனுடைய ஆயுள் முழுமையாக இருக்கும். அதனால நான் சொன்ன நிறம், சொன்ன வழிபாடு, சொன்ன தானங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுங்க, பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கும்.
ரொம்ப அழகா தெளிவா காரடையான் நோன்பை பத்தி ரொம்ப சூப்பரான பதிவா கொடுத்தீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் நீங்களும் கத்துக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.